Hello guys, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to Dannies Instinct YouTube channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Madurai யில் இருக்கிற தெப்பக்குளத்துக்கு மேலே தான் நிற்கிறோம். நம்ம ஆக்சுவலி இன்னைக்கு ஏன் Thepakulam வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ தெப்பத்திருவிழா பார்க்க வந்திருக்கேன். அதான் சும்மா அப்படியே லாகத்துக்கு கிளம்பி அப்படியே காமிச்சு வந்திருக்கேன். நம்ம சேனல் ஏதாவது புதுசாக மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? அந்த தான் ஏதாவது சம்பவம் ஆனால் காட்டுறேன்.
இது சாதாரண ஊர்லப்பா, இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும், ரத்த பூமி.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போன டைம் வந்து நான் லைவ் போட்டிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. நிறைய பார்க்கலாம். கூட்டம் இப்போதைக்கு வரல, கொஞ்சம் கழிச்சு வரும்னு நினைக்கிறேன். இந்த நான் வந்து லாக் எடுத்து காட்டுறேன், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி பார்த்தீங்கன்னா 5:41 ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. அழகாக கோல்டன் டேஸில் இருக்கும், கோல்டன் ஹவர்ஸில் இருக்கும் நம்ம. சூப்பராக இருக்குது. போட்டிங்லாம் போயிட்டுருக்காங்க உள்ள கொஞ்சம் பேர். அதான் தெப்பத்திருவிழா, Thepakulam, Madurai. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா விளக்கெலாம் வச்சுருக்காங்க. இதுதான் இன்னும் பற்ற வைக்கல, ஒய்ஃப்லாம் உட்காந்துருக்காங்க. ஓவரால் வியூ. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க உள்ள. நானே உள்ளே போனது கிடையாது. இன்னும் ஜூம் பண்ணால் உடையும், பிக்சல் உடையும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர் இங்கே தான் இருக்குங்க.
இந்த Thepakulam பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 ஏக்கர் பரப்பளவில் 305 மீட்டர் நீளமும் 290 மீட்டர் அகலமும் வந்து வச்சு இந்த தெப்பக்குளத்தை வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் வந்து இந்த Thepakulam தான் தமிழகத்திலே ரெண்டாவது மிகப்பெரிய தெப்பக்குளமாக வந்து இருக்குங்க.
வாங்க, எத்தனை கேமரா இருக்குன்னு. 1 2 3 4 5 6
களிமண்ல செஞ்சு ஒட்டி வச்சு
7 8 கேமரா இருக்கு. இந்த இடத்துல மட்டும் 8 கேமரா இருக்கு. மக்களே அவ்வளோதான், அந்த சாமியை திறந்துட்டாங்க.
Madurai is a land of ஃபெஸ்டிவலுங்க. எப்படி சித்திரை மாதம் சித்திரை திருவிழா கொண்டாடுறாங்களோ அது மாதிரி இந்த ஜனவரி மாதம், அதாவது தை மாதம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச பௌர்ணமி அன்னைக்கு இந்த தெப்ப திருவிழா வந்து கொண்டாடுறாங்க. இந்த திருவிழா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே இருக்க அந்த தெப்பத்தேரை வந்துட்டு எல்லா பக்கமும் கயிறு வச்சு எல்லா கண்ணசும் இழுத்துட்டு வந்து போவாங்க. அது ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னா, பிறவி என்னும் கடலில் விழுந்தவர்கள் வந்து இறைவனின் கருணை வந்து தெப்பமாக இருந்து கரை சேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உலக மக்களுக்கு வந்து சொல்கிற விதமாக இந்த மாதிரி வந்துட்டு இந்த திருவிழா வந்து நடத்தி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஆக்சுவலி சரியான க்ரௌடுங்க. நாங்கள் ஆக்சுவலி க்ரௌடில் வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஆடியோ கேட்க போதுன்னு தெரில. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பானிபூரி, மசாலா பூரி, பேல்பூரி, இது இந்த பக்கம் ஐஸ்கிரீம் கடை, இதுன்னு இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்த Thepakulam உருவான கதையை பற்றி இதுக்கு முன்னாடி போட்ட திருமண நாயக்கர் வீடியோல தான் டீட்டெயிலாக பேசியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம அந்த வீடியோ செக் பண்ணிப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஃபன்னாக ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு.
சரியான க்ரௌடுங்க, வேற லெவலு. ஆமாம், பயங்கரமாக இருக்கு.
எல்லாம் முக்கியமாக
ஜனம் ரொம்ப டென்ஷன் ஆச்சு.
அரை மணி நேரமா போராடிட்டு இருக்கோம். எல்லா பக்கமும் தள்ளுறாங்க, நாங்களும் தள்ளுறோம். என்ன நான் தள்ளல, என்னையா தள்ளிட்டு போறாங்க. ரொம்ப நேரமா என் சூரியன் எதுவும் தெரியல. சரியான கிரௌடு. இந்த பேரிகேட் ஒழுங்கா போடவே இல்லை, அதான் காரணம் அதுக்கு. நெக்ஸ்ட் டைம் ஆகுது மார்க் பண்ணா நல்லா இருக்கும். அப்பா மூச்சு விட்டாங்க விடுறேன். ஆனா பார்த்து பொறுமையா போங்க. ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறமேட்டு நாங்கள் ஃபைனலி ஒரு சந்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம்.
நின்றுகிட்டே இருந்துச்சு பாத்தீங்களா?
சரியான க்ரௌடு.
சொல்ல போனா
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன என்ன சொல்ல போனா ஆனா போனா என்ன போனான்ட்டு.
பேர் தெரு
நண்பேண்டா.
கையறா.
உள்ள போய்.
ஆமா, ஒரு அரை மணி நேரம் போட்டு நசுக்கிட்டாங்க கூட்டத்தில்.
ஆமா, எவ்வளவு கூட்டம் நான் வந்ததே இல்லை ஃபர்ஸ்ட் டைம்.
நான் நிறையா vlog எடுத்திருக்கேன். திட்டினது, ஒரு அங்கிளை போட்டு அடிச்சது, அதெல்லாம் ஃபன்னாக இருந்துச்சு.
சிரிக்காடி.
எனக்கு ஜாலியாக இருந்துச்சு, எனக்கு ஜாலியாக இருந்துச்சு.
அத
அதெல்லாம் எந்த அளவுக்கு வீடியோல வந்துருக்குன்னு தெரியல, கெட்டாவதா பேசிக்கிட்டு.
ஏறி அடிச்சுக்கிருக்காப்ல.
அண்ட் வந்து நான் வந்து பைக் கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா கைஸ்? அவ்வளோதான். நாங்கள் ஆக்சுவலி இந்த இடத்தோட கிளம்பிட்டோம். நான் வந்து vlog இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும். நம்ம முக்கியம் மாதிரி சேர்ந்து நிறைய vlogsலாம் வரும், இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Bye bye.
Police பாக்குறேன்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.